வணக்கம் நண்பர்களே, நீங்கள் Telegram யூஸ் பண்ணுறீங்களா? அப்போ ப்ரைவேசியை எப்படி சேஃப்டியாக வச்சுக்கணும்னு பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by BuyMote. இந்த மொபைல் ஆப்பை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Okay friends, thank you. வணக்கம் நண்பர்களே, வாங்க நம்ம இன்றைக்கி Telegramல அடுத்தபடியான செட்டிங்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சேட் செட்டிங் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சேட் செட்டிங்கில் நைட் மோட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். இங்கே 3 டாட் இருக்குது பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே செட்டிங்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த செட்டிங்ஸை டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேட் செட்டிங் இருக்குது பாருங்கள். அடுத்து சேட் செட்டிங் ஓப்பன் பண்ணி நம்ம ஆல்ரெடி மேலே இருக்கிற message text size, wallpaper, theme, colour change பண்ணுறது இதெல்லாம் போன வீடியோவிலே நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் இந்த ஸ்விட்ச் டு நைட் மோடு அப்படின்னு சொல்லி எப்படி அதை மாற்றுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஸ்விட்ச் டு நைட் மோட் இதை எப்படி மாற்றலாம் அப்படின்னா நம்ம டச் பண்ணோன்னா நைட் மோடுக்கு மாறிடும். இங்கே இருக்குது பாருங்கள். அடுத்து ஸ்விட்ச் டு டே மோட் அப்படின்னு சொல்லி நம்ம வேணும்னா உள்ளே வந்து மாற்றிக்கலாம். இல்லை அப்படிலாம் எனக்கு வேணாம், ஆட்டோமேட்டிக்காக வேணும் அப்படின்னா ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே வந்த உடனே இங்கே இருக்குது பாருங்கள், ஆட்டோ நைட் மோட் ஆஃப். என்னதில் ஆஃப் இருக்குது, உங்களுக்கு வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிங்கன்னா நைட் டார்க் மோட் வந்த உடனே நமக்கு ஆல்ரெடி ஆட்டோமேட்டிக்காக நைட் மோடுக்கு போயிடும். அந்த மாதிரி வேணும்னா வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இங்கே இருக்குது பாருங்கள் மெசேஜ் கார்னர். மெசேஜ் கார்னர் ஒரு சிலருக்கு ஷார்ப்பாக இருந்தால் பிடிக்காது, அது கர்வாக இருக்கும்போது ஒரு சிலருக்கு பிடிக்கும். இது எங்கே மாற்றம் தெரியும் நமக்கு, எங்கே அது எப்படி மாறுதுன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள் மாறும் பாருங்கள். நான் இன்க்ரீஸ் பண்ணேன். எங்கே இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா மெசேஜ் கார்னர் இங்கே இருக்குது பாருங்கள். நான் இது வந்து 1ல் இருக்குது, அதனால் இந்த இடத்துல ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ கர்வாக வரணும், எனக்கு நல்ல கர்வாக இருக்கணும்னா ஃபுல்லாக வச்சுக்கலாம். இல்லை எனக்கு மீடியமாக போதும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். இங்கே சேஞ்ச் ஆகுது பாருங்கள், இந்த இடத்துல இங்கே பாருங்கள் கார்னர் நல்லா ஷார்ப்பாக வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு நல்லா கர்வாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு வேணும்னா மாற்றிக்கலாம். Next chat list view. Chat list வியூனா நம்ம ஓப்பன் பண்ணுறப்ப ஒரு சில ஒருத்தவங்க ஒருத்தவங்களுடைய பேரும் இருக்கும் இல்லையா, அங்கே அவங்க மெசேஜ் அனுப்பிச்சது இல்லை அவங்க வந்து எத்தனை லைன்ஸ் வேணும், அதுக்கு அந்த இடத்துல நமக்கு எத்தனை லைன்ஸ் வியூ பார்க்கும்போது நமக்கு எத்தனை லைன்ஸ் வேணும் அப்படின்றத இந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், 2 லைன்ஸ் 3 லைன்ஸ். நான் வந்து 2 லைன்ஸ் போதுன்னு வச்சுருக்கேன், உங்களுக்கு வேணும்னா 3 லைன்ஸ் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்து இங்கே பாருங்கள், chat list swipe gesture sorry, இதை எப்படி மாற்றிக்கலாம்? இது என்ன ஆப்ஷன் அப்படின்னா, நம்ம எந்த இடத்துல அப்படின்னா நான் உள்ளே போய் உங்களுக்கு காமிச்சா தான் தெரியும். இங்கே பாருங்கள், பேக் வரலாம். எந்த இடத்துலனா இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணும்போது இந்த சைடாக, லெஃப்ட் சைடாக, ரைட் சைடாக, இந்த மாதிரி ரைட் சைட் நான் ஸ்வைப் பண்ணும்போது எனக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம போய் பார்க்கணும். இங்கே பாருங்கள், அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ரீட் பண்ணணுமா, சேஞ்ச் ஃபோல்டர் வேணுமா, டெலிட் வேணுமா, நம்ம ஸ்வைப் பண்ணும்போது அது டெலிட் ஆகணுமா அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கலாம். எனக்கு வந்து டெலிட் ஆகணும், அந்த மாதிரி நான் டெலிட் கொடுத்து வச்சுருக்கேன். நான் ரைட் சைட் ஸ்வைப் பண்ணும்போது எனக்கு வந்து டெலிட் ஆகணும். இங்கே பாருங்கள், இது லெஃப்ட் சைட் சேட் லிஸ்ட். நான் எனக்கு வந்து லெஃப்ட் சைட் இங்கே எங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Choose which action you want to perform when you swipe to the left in the chat list. Left side நான் எனக்கு வந்து ஸ்வைப் பண்ணும்போது டெலிட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த சேட் லிஸ்ட், அதாவது சேட் லிஸ்ட்டோடைய செட்டிங்ஸ் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.